வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களே. பொதுவாகவே சிம்மம் ராசி என்பது பன்னெண்டு ராசிகளில் மிகவும் மேன்மையானதும் பெருமை நிறைந்ததும் ராஜ மரியாதை பெற்றதும் ஆகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் உலகத்தையே கவர்ந்து ஆட்சி செய்யும் ஆற்றல் கொண்டவர்கள். சிம்மம் என்றாலே சிங்கம் நினைவுக்கு வருகிறது. சிங்கம் காட்டின் ராஜாவாக இருப்பது போல சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள் சமூகத்திலும் குடும்பத்திலும் நண்பர்களிடமும் தொழிலிலும் எப்போதும் முன்னணியில் வகிப்பவர்கள். இவர்களின் தனி சிறப்புகள், ஆற்றல்கள், பெருமைகள் பற்றி சொல்லத் தொடங்கினால் ஆயிரம் வார்த்தைகளும் போதாது. அதே போலத்தான் சிம்ம ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே தலைமைத்துவம் கொண்டவர்கள். இவர்களின் குரல், நடை, பார்வை அனைத்தும் மற்றவர்களை கட்டுப்படுத்தும் சக்தியை கொண்டவை. இவர்களின் மனதில் எப்போதும் நான் வெற்றியடைய வேண்டும், நான் முன்னேற வேண்டும் என்ற தீவிர உணர்ச்சி நிறைந்திருக்கும். சிம்மராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அங்கு ஒளிரும் சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். மேலும் இவர்கள் பிறந்த இடம் எந்த அளவுக்கு சாதாரணமாக இருந்தாலும் அவர்களின் உயர்வு எப்போதும் அசாதாரணமாகவே இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளவு சவால்கள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொண்டு வெற்றியை தங்கள் வசமாக்கி விடுவார்கள். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் பிறவியிலேயே தலைவர்கள். இவர்களுக்கு கட்டளையிடும் குரலும் வழிநடத்தும் ஆற்றலும் இயற்கையாகவே கிடைத்துள்ளது. ஒருவர் சிம்ம ராசிக்காரரை சந்திக்கும் போது அவர்களிடமிருந்து வெளிப்படும் அதிகாரமும் தன்னம்பிக்கையும் உடனே உணரப்படும். அதேபோல் அவர்கள் எங்கு பணிபுரிந்தாலும் விரைவில் மேலதிகாரியாக மாறுவார்கள். வேலைக்கு மட்டுமல்லாமல் சமூகத்திலும் நண்பர்கள் வட்டத்திலும் குடும்பத்திலும் இவர்களே வழிகாட்டியாக இருப்பார்கள். குறிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களின் மனம் சிங்கத்தின் மனம் போல பெரியது. இவர்களிடம் எப்போதும் தன்னம்பிக்கை நிறைந்திருக்கும். நான் முடியும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் எப்போதும் இருக்கும். இந்த குணம்தான் இவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. அதிலும் முக்கியமாக சிறிய விஷயங்களிலும் பெரிய கனவுகளையும் சாதனைகளையும் காண்பார்கள். தோல்வியை பார்த்தாலும் கூட அதை ஒரு கற்றல் அனுபவமாக கருதி இன்னும் வலிமையாக முன்னேறுவார்கள். மேலும் சிம்மராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே வலிமையானவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகுந்த அன்பும் கருணையும் கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை ராஜ மரியாதையுடன் நடத்துவார்கள். குடும்பத்திற்காக எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள். அடுத்ததாக அவர்களின் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் எப்போதும் துணையாக இருப்பார்கள். யாருக்காவது துன்பம் வந்தால் அதை தங்கள் பிரச்சனையாக கருதி உதவி செய்வதற்கு முன்வருவார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் கலைத்திறனில் அசாதாரணமானவர்கள். நடிப்பு, இசை, ஓவியம், எழுதுதல், மேடை பேச்சு எதிலும் அவர்கள் மின்னுவார்கள். இவர்களின் சிந்தனை சூரியனின் கதிர்கள் போல பிரகாசமானது.
அவர்கள் எந்த கலைத்துறையிலும் நுழைந்தாலும் அந்த துறையை ஆளும் அளவுக்கு திறமை பெற்றவர்கள். உலகத்தையே கவரும் கலைஞர்களில் பெரும்பாலானோர் சிம்ம ராசியில் பிறந்தவர்களாக இருக்கக்கூடும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செல்வம் எளிதாக வந்து சேரும். பணம் சம்பாதிக்கும் ஆற்றலோடு மட்டுமில்லாமல் அதை செலவழிக்கும் ராஜமனமும் இவர்களிடம் இருக்கும். தங்களுக்காக மட்டுமில்லாமல் பிறருக்கும் உதவுவதில் இவர்களுக்கு பெரும் சந்தோஷம். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் செழிப்புடன் இருக்கும். எந்த இடத்திற்கு சென்றாலும் ராஜ மரியாதை பெற்றவர்களாகவே வாழ்வார்கள். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்கள் எதிலும் தைரியமாக செயல்படுவார்கள். சவால் என்ற வார்த்தை இவர்களுக்கு பிடித்த ஒன்று. எவ்வளவு பெரிய தடை வந்தாலும் அதை சிங்கம் போல பாய்ந்து தகர்த்தெறிவார்கள். அதிலும் முக்கியமாக அவர்கள் வாழ்க்கையில் சாதனைகளை எட்டுவதற்காக அச்சமின்றி செயல்படுவார்கள். இவர்களின் தைரியம் மற்றவர்களுக்கு கூட ஊக்கமாக இருக்கும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடம் தானாகவே பிரகாசிக்கும். இவர்களுடன் பேசுபவர்கள், இவர்களுடன் இருப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்களின் புன்னகையும் அவர்களின் வாக்கு மூலங்களும் அவர்களின் செய்கைகளும் மற்றவர்களை ஈர்க்கும் காந்த சக்தியாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் பிறவியிலேயே ராஜாக்கள். தங்கள் வாழ்க்கைகளையும் தங்கள் சுற்றத்தையும் ஒளிர வைக்கும் ஒளிர்கதிர்கள். தங்கள் தைரியம், தலைமைத்துவம், தன்னம்பிக்கை, அன்பு, படைப்பாற்றல் இவை அனைத்தும் அவர்களை உலகத்திலேயே மிகப்பெரியவர்களாக ஆக்கும். மேலும் சூரியன் போல தினமும் உதித்து உலகிற்கு ஒளி தருவது போல சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையால் மற்றவர்களின் வாழ்வையும் பிரகாசிக்க செய்கிறார்கள். இவர்களை புகழ்ந்து பேசினாலும் வார்த்தைகள் எப்போதும் குறைந்துவிடும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசி அல்லது லக்கினக்காரர்களுக்கு உங்கள் ராசியிலேயே இத்தனை நாள் சூரியன் அமர்ந்து கொண்டிருந்ததால் அற்புதமான வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கைகளை அதிகரித்திருக்கும். எளிமையாக அனைத்து விஷயங்களையும் செய்யும் உத்வேகம் கொடுத்திருக்கும். எல்லா இடங்களிலுமே ராஜா மாதிரி இருந்திருப்பீர்கள். ராசி லக்னத்திலேயே புதன், கேது, சூரியன் இருந்ததால் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது. எந்த குரூர கிரகங்களின் பாதிப்பும் இல்லாததால் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போது சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்னத்தில் இணைவதால் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும். எந்த ஆட்களுடன் பேசக்கூடாததோ அவர்களுடன் பேசும் நிலைமை ஏற்படும். ஆண்களாக இருந்தால் தவறான உறவுகள் உண்டாகும் வாய்ப்புள்ளது. பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மற்றவர்களை நம்பி மோகத்தில் சிக்கும் சூழல் உள்ளது. ஏனென்றால் குடும்பஸ்தானம் எனும் இரண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருப்பதால் வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது மிக மிக நல்லது. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அவை நடக்காது. நாக்கில் புண், பல் எடுத்துவிட்டு புதிய பல் வைப்பது போன்றவை ஏற்படலாம். எந்த விஷயங்கள் சொல்ல வேண்டும், எதனை சொல்லக்கூடாது என்று சிந்தித்து பேசுவது நல்லது.
நாம் பேசும் வார்த்தை நமக்கே எதிராக அமையும். இரண்டு எட்டுக்கூடிய பாவங்களில் கெட்ட கிரகங்களின் பார்வை இருந்தால் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்றால் லாபத்தில் குரு அமர்ந்திருப்பதுதான் பெரிய வெற்றி, விடிவு காலம் அதுதான். ஏனென்றால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திலிருந்து வேலையை விட்டு இன்னொரு வேலையை செய்வீர்கள். சிம்மத்திற்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. புதன் குரு திரிகோணத்தில் வலிமையாக அமர்ந்திருப்பது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய செய்ய அற்புதமான நற்பலன்களை பெறுவீர்கள். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் எழுபது சதவீத நன்மைகளும் கிடைக்கப் போகிறது. அதேபோல் நான்கு மாதங்களுக்கு குரு வக்கரமாகும் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குரு வக்கரமாவது அவ்வளவு நன்மையான காலகட்டம் இல்லை. ஜாதகத்தில் இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமாக இருக்கும். ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்க வேண்டிய பல நன்மைகளும் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை நான்கு மாதங்களுக்கு குரு வக்கரமாக போகிறார். மிதுன ராசியில் குரு வக்கரமாக மாறுகிறார். அங்கிருந்து கடகத்திற்கு சென்று அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரத்திற்கு சென்று அங்கிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு வருகிறார். குரு பகவான் வக்கரமாக மாறும்போது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திற்குள் கார்டியோ தொடர்பான சிகிச்சைகள் புரட்சிகள் ஏற்படும். புதிய மருத்துவம் கண்டுபிடிக்கப்படும். குரு வக்கரமாகும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பம் ஆகிய மூன்று ராசிகளுக்கு யோகமான காலகட்டமாகவே இருக்க போகிறது. திருமண நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் உண்டாகும். மிகப்பெரிய நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. மிதுனம், கும்பம், தனுசு, துலாமில் கிரகம் வக்கிரமாக இருந்தால் நன்மைகளும் நடக்கும். இதே இடத்தில் சுய சாதகத்திலேயே சனி வக்கிரமாக இருந்தால் நூறு சதவீதம் நன்மைகளும் நடக்கும். இந்த குரு வக்கிர பயிற்சி காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள் குறித்து கூட இங்கு பார்க்கலாம். சிம்மராசி அல்லது லக்கணம் சார்ந்தவர்களுக்கு புதிய நபர்களின் வருகையால் வாழ்க்கையே மாறும். அந்த நபர்களின் வருகை உங்களுக்கு பரவசத்தையும் மகிழ்ச்சிகளையும் கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் பெறுவீர்கள். வரவேண்டிய பாக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நல்ல நட்புகள் உருவாகும்.
மேலும் எதிரியாக இருந்தவர்கள் கூட நண்பர்களாக மாறும் யோகம் உண்டாகும். வாழ்க்கையில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அந்த முயற்சியால் பெரிய அளவுக்கு வெற்றிகளை கொடுக்கும். பல்வேறு பாதிப்புகள், சிக்கல்களை கடந்த ஒன்றை ஆண்டுகளாக சந்தித்து வந்திருந்தாலும் இந்த குரு வக்கிரமாக இருப்பது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் எந்த விஷயங்களை இழந்திருந்தாலும் இப்போது வரப்போகும் புதிய நபரால் சந்தோஷம் ஏற்படும். நல்ல வாழ்க்கையை பெறுவீர்கள். வாழ்க்கைக்கு என்ன தேவை என்கின்ற புரிதல் ஏற்படும். பணவரவில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். தேங்கி கிடந்த வரவேண்டிய பணங்கள் வந்து சேரும். எதிர்பார்க்காத பதவி உயர்வும் கிடைக்கும். எதிர்பார்க்காத துறை நபரிடமிருந்து நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. சிம்மராசியை பொறுத்தவரை பல்வேறு விஷயங்கள் நேர்மறையாக உள்ளன. அண்ணன் தம்பி சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதம், சிக்கல்கள் எல்லாம் தீரும். வீட்டின் மேல்தளத்தில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். தண்ணீர் குழாய் பிரச்சனை போன்றவற்றை சீரமைப்பீர்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்கு இடமாற்றம் நூறு சதவீதம் நன்றாக இருக்கும். ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு கிரகங்கள் வக்கிரமாக இருக்கும்போது ஜாக்பாட் அடிக்கும் யோகம் உண்டாகும். லக்கி பாஸ்கராக மாறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வரும் காலகட்டமாகவே இருக்கும். மங்கள காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். மங்கள இசை, மங்கள வாத்தியம் உங்கள் வீட்டில் கிடைக்கும் காலகட்டமாகவே இருக்கும். அதேபோல் சந்தோஷம், பொருளாதாரம் ரீதியாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நன்மைகளை பெறும் யோகமான காலகட்டமாகவே இருக்கும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது, புதன்கிழமை தோறும் பெருமாளை வழிபாடு செய்வது நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அதிகளவு நற்பலன்களை பெறப்போகிறார்கள். சுபகாரிய தடைகள் விலகி அடுத்தடுத்து நல்ல செய்திகள் வரப்போகிறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்தி கிடைக்கும். கல்வி வேலைவாய்ப்பில் வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் உண்டாகும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் காணப்படும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உள்ளிட்ட புதிய பொறுப்புகள் தேடி வரும். நிலம், வீடு, வண்டி, வாகனம், ஆபரணங்கள், வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய மற்றும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை காணப்படும். முதலீடுகளில் லாபம் நன்றாக இருக்கும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம், தொழில், கல்வி மூன்றிலும் திடீர் அதிர்ஷ்டம், முன்னேற்றம் ஆகியவற்றால் மகிழ்ச்சி உருவாகும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் செயலுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. இதனால் அடுத்த கொடுத்த வாக்குறுதிகளை சரியான நேரத்தில் நிறைவேற்றுவீர்கள்.
எல்லாம் இருந்தாலும் மனதில் அவ்வப்போது வீண் பதற்றம் காணப்படும். தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். மனதில் ஒரு வகை வெறுமை காணப்படும். கழுத்து நரம்பு, மலக்குடல், சிறுநீரகம் ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை வேண்டும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளில் இருப்போர் தங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம். மேலும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோரிடம் விலகியே இருங்கள். வாழ்க்கை துணையுடன் மனமிட்டு பேசுங்கள். காதல் உறவாக இருந்தாலும் மனதில் இருப்பதை பேசுங்கள். ஆவணங்களில் கையெழுத்திடும் முன்பு முழுமையாக படித்து பார்த்து தெளிவடைய வேண்டும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கோளாறு பதிகம், அனுமன் சாலிசா தினசரி உச்சரிப்பது எல்லாவற்றிலும் நம்பிக்கைகளையும் வெற்றிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சிம்மராசி லக்னத்தினர் இந்த சந்திர கிரகணம் காரணமாக அடுத்த நூறு நாட்களுக்குள் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த நடைபெற்ற சந்திர கிரகணத்திற்கு பிறகு நூறு நாட்கள் தொடர்ந்து ஏழாம் இடமான சம சப்தமம் பாதிக்கப்படுகிறது. இந்த ஏழாம் இடம்தான் மனைவி, கணவர், தொழில், கூட்டாளி, வாடிக்கையாளர் உள்ளிட்ட பல முக்கிய அம்சங்களுக்கான அதிபதி. அது பாதிக்கப்படுவதால் பல்வேறு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். வாழ்க்கை துணைவியின் ஆரோக்கியத்தில் தொந்தரவு ஏற்படும். வயிறு, கால், கர்ப்பப்பை போன்ற பிரச்சனைகளில் அதிக கவனம் வேண்டும். திடீரென ஒரு பிரச்சனை வெடித்து அவசர அவசரமாக மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கும். சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாமல் மருத்துவரை அணுகுவது மிகவும் முக்கியம். வாழ்க்கை துணைவியின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நன்றாக சென்று கொண்டிருக்கும் தொழிலில் கூட்டாளிகளால் திடீர் சிக்கல்கள் ஏற்படும். முக்கியமாக மூன்றாவது இடத்தில் உள்ள கூட்டாளியின் சதி, வன்மம் ஆகியவற்றால் பாதிப்புகள் ஏற்படும். தொழிலில் உங்களுக்கு தெரியாமல் நடைபெற்ற மோசடிகள் இந்த காலத்தில் தெரிய வரும். வரி, சட்ட சிக்கல் போன்ற பிரச்சனைகள் எழுவதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. ஏனென்றால் உங்களின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். அடிவயிறு, குடல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்போர் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். மருந்துகளை தவறாமல் எடுத்தல், மருத்துவ பரிசோதனைகளை சரிவர செய்தல் ஆகியவை பெரிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை பாதுகாக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும். மேலும் இதையெல்லாம் தாண்டி உத்தியோகத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். எதிலும் வார்த்தைகளை விடாமல் நிதானத்தை கடைபிடித்தல் முக்கியம். உத்தியோகம், தொழில், குடும்பம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் வாக்குவாதம், மோதல் ஆகியவற்றை தவிர்த்துவிட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பிரச்சனைகள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்க ஒரு கலசத்தில் இருநூத்தி ஐம்பது கிராம் அரிசி, தர்ப்பப்பை, தட்சணை ஆகியவற்றுடன் வயதானவருக்கு தானம் செய்ய வேண்டும். சரி, இதே மாதிரி அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.